வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறோம். இந்த செய்தி ஒரு உலக செய்தியாக, அதுவும் அமெரிக்கா தொடர்பான செய்தியாக, அந்த அமெரிக்காவோடு மெக்சிகோ கனடா தொடர்பான செய்தியாக அமைகிறது. தொடர்ந்து செய்திக்குள் செல்வோம். அதற்கு முதல் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுக்கான செய்திகள் உடனுக்குடன் கிடைப்பதற்கு எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். தொடர்ந்து செய்திக்குள் செல்வோம். ஆம், அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதியாக அமெரிக்காவிலே இரண்டாவது தடவையாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிரடியாக பல தேர்தல் வருவதற்கு முன்பாகவே அதிரடியாக தான் இதை செய்வேன் என்று கூறி வந்தார்கள். அவர் வெற்றி பெற்றார். அதனை அமெரிக்க மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள். அவர் வெற்றி பெற்ற பிற்பாடு தான் கூறிய விடயங்களை அதிரடியாக பல விடயங்களை நிறைவேற்றி வருகிறார். அந்த வகையிலே மெக்சிகோ மற்றும் கனடா தொடர்பான விடயமாக கனடாவிற்கும் மெக்சிகோவிற்கும் இருபத்தைந்து வீதங்கள் வரி அறவிடுகிறார். அதாவது கனடாவினுடைய பொருட்களையும் மெக்சிகோவினுடைய பொருட்களையும் அமெரிக்காவுக்கு அனுப்பி விற்பனை செய்வதாக இருந்தால் இருபத்தைந்து வீதம் வரி கட்ட வேண்டும் என்ற புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். சில வேளைகளில் அவர் விரும்பினால் தேவைப்பட்டால் ஐம்பது வீதம் வரைக்கும் உயர்த்துவேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். அந்த வகையிலே உடனடியாக இப்பொழுது இருபத்தைந்து வீதம் வரிகள் அறவிடப்படுகிறது. அந்த வரி எதற்காக திடீரென்று அறவிடுகிறார் என்ற ஒரு கேள்வி கேட்டதற்கு அவருடைய பதில், கனடாவிலே இருக்கின்ற உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள், அது எண்ணெயாக இருக்கட்டும், எரிவாயுவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும், பொருட்களாக இருக்கட்டும், வாகனங்களாக இருக்கட்டும், மரக்கறி வகைகளாக இருக்கட்டும், உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அதிகமாக கனடா உற்பத்தி செய்கின்ற பொருட்களை க அமெரிக்காவிலே கொண்டு சென்று விற்பதாக அறியப்படுகிறது. அதே போல மெக்சிகோவும் அங்கே விளைவிக்கப்படுகின்ற பொருட்கள், உற்பத்தி பொருட்களை அமெரிக்காவுக்குள் கொண்டு நல்ல விலைக்கு விற்று அவர்கள் நல்ல இலாபத்தை பெறுகிறார்கள் என்பது அமெரிக்காவினுடைய கூற்று. அதாவது தொடர்ந்து அவர்கள் செய்த அதற்கு எந்த தடையும் அவர் விதிக்கவில்லை. இருந்தாலும் கூட அவருடைய வேண்டுகோள், அமெரிக்காவிலே உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களையோ வாகனங்களையோ அல்லது ஏதோ ஒரு விடயங்களை, பல விடயங்களை கனடாவும் வாங்கி தன் நாட்டுக்குள் விற்கலாம், மெக்சிகோவும் தன் நாட்டுக்குள் வாங்கி விற்கலாம், ஏன் விற்கவில்லை? அதாவது கனடாவிலிருந்து மெக்சிகோவிலிருந்தும் பெறுகின்ற பொருட்களை விட அதி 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 குறைவான பொருட்களைத்தான் கனடாவோ மெக்சிகோவோ தங்கள் நாட்டுக்குள் அமெரிக்க பொருட்களை விற்பனை செய்கிறார்கள். அதனால் அமெரிக்க பொருட்களுக்கு பெரிய விற்கின்ற சந்தை, வாய்ப்பு சந்தை கனடாவிலோ அல்லது மெக்சிகோவிலோ மெக்சிகோவிலோ இல்லை என்பது அவருடைய குற்றச்சாட்டு. உங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து எங்களுடைய நாட்டிற்குள் விற்று நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்கிறீர்கள். அதே வேளையிலே அமெரிக்காவினுடைய பொருட்களையும் உங்கள் நாடுகளில் விற்பதற்கு நீங்கள் முயல வேண்டும். அதனை முயலாமல் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் வரியை அதிகமாக அறவிடுகின்றோம். உங்கள் பொருட்களும் அதிகமான விலைக்கு விற்கப்படும் அமெரிக்காவில். அப்படி விற்கின்ற பொழுது எங்களுடைய பொருள் அதிகமான விலைக்கு, அதாவது அதிகமான அளவு விற்கப்படும், அமெரிக்க பொருட்களும் அதிகமான அளவு விற்கப்படும் என்று ஒரு குற்றச்சாட்டை அவர் சுமத்தி இருக்கிறார். அதாவது கனடிய மற்றும் மெக்சிகோவினுடைய பொருட்கள் அதிகமாக மலிவாக கொண்டு வந்து விற்பதால் அமெரிக்காவிலே உற்பத்தியாகின்ற பொருட்களுக்கு மவுசு குறைவு என்பதும், விலைப்படாமல் அமெரிக்க மக்கள் அல்லது அமெரிக்க உற்பத்தியாளர்கள், அமெரிக்க விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள். நான் கிரேட் அமெரிக்கா, அதாவது கிரேட் அமெரிக்கா, அமெரிக்காவை கட்டியெழுப்ப நினைப்பவன் அமெரிக்க மக்களுக்குத்தான் முதலிடம் கொடுப்பேன், அதனால் உங்கள் பொருட்களுக்கு அதிகூடிய வரியை நான் உயர்த்துகிறேன். இதுதான் அவருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது, வேண்டுகோளாகவும் இருக்கிறது. கனடாவும் அமெரிக்காவும் அமெரிக்க பொருட்களை அதிகமாக இறக்கி விற்பனை செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக ட்ரம்ப் அவர்களும் கனடா மெக்சிகோ பொருட்களுக்கு வரியை குறைப்பதற்கு சாதகம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது என்று Lanka four ஊடகம் கருதுகிறது. அந்த வகையிலே நாங்கள் அவர் கூறுகின்ற விடயம், தன்னுடைய மக்களுக்கு முதலிடம் கொடுப்பேன், மற்ற நாடுகளுக்கு நான் என்னுடைய மக்களுக்கு போட்ட பசியாற்றிய பிற்பாடுதான் மற்ற மக்களுக்கு, மற்ற நாட்டு மக்களுக்கு நான் இனாமாகவோ அன்னதானம் கொடுக்க முடியும் என்பதுதான் அவருடைய மறைவான கருத்து. இதுவும் ஒரு வகையிலே நல்ல கருத்தாக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு குற்றவாளி, அதாவது ஒரு கிரிமினல் குற்றவாளி என்று கூறப்படுகிறது. அது நிரூபிக்கப்பட்ட விடயம். அதனால் மெக்சிகோவுக்குள் செல்ல முடியாது என்றும் கூறப்படுகிறது. இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு தான் செய்ய நினைக்கின்ற விடயங்கள் நிச்சயமாக Lanka four ஊடகமும் வாழ்த்துகிறது. அதே வேளையிலே இந்திய வம்சாவளிகள் இருக்கின்றவர்கள் பலர், லட்சக்கணக்கானவர்கள் விசா இல்லாமலே தங்களுடைய, அதாவது ஒரு படிப்பிற்கான விசா எடுத்து படிப்பு படிக்க சென்றவர்கள் அங்கே படிப்பு விசா முடித்ததன் பிற்பாடு, அந்த ஸ்டூடெண்ட் விசா முடிந்ததன் பிற்பாடும் அவர்கள் அங்கே இருந்து குடும்பங்களாக இருந்து களவாக வேலை செய்து, டேக்ஸ் கட்டாமல் வேலை செய்து, அதாவது வரி செலுத்தாமல் வேலை செய்து அங்கே பொருளாதாரத்தை ஈட்டுகிறார்கள். அதே வேளையிலே அரச உதவியோடு இருக்கிறார்கள், விசா இல்லாமலே களவாக இருந்து வேலை செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. அதே வேளையிலே மெக்சிகோ கனடாவின் ஊடாக அந்த போர்டரின் ஊடாக சென்று சட்டத்துக்கு விரோதமாக இருப்பவர்களும் இந்தியர்கள் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்பதும், அவர்களை தான் கண்டுபிடித்து உடனடியாக திருப்பி அனுப்பப் போகின்றேன் என்பதையும் அவர் இப்பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். இது பழைய செய்தியாக இருக்கலாம், இருந்தாலும் இந்திய மக்களுக்கு ஒரு தலையிடியாக இருக்கிறது. அந்த சட்டத்துக்கு விரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருக்கின்ற இந்தியர்களுக்கு இது ஒரு கசப்பான செய்தியாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். சரி, தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.